மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 40. நம்பிக்கை அளிப்பவன். ஆயத்து 50 முதல் 85 வரை. உங்கள் தூதர்கள் உங்களிடம் தெளிவான அத்தாட்சிகளுடன் வரவில்லையா என கேட்பார்கள். ஆம், நிச்சயமாக என அவர்கள் பதில் கூறுவார்கள். அவ்வாறாயின் நீங்களே பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள் என்று அவர்கள் கூறுவார். ஆனால் நிராகரிப்பவர்களின் பிரார்த்தனை வழிகேட்டில் அல்லாமல் இல்லை. நிச்சயமாக நாம் நம்முடைய தூதர்களுக்கும் நம்பிக்கை கொண்டவர்களுக்கும் இவ்வுலக வாழ்விலும் சாட்சிகள் நிலை பெறும் நாளிலும் உதவி செய்வோம். அந்நாளில் அநியாயக்காரர்களுக்கு அவர்கள் புகழ் கூறுதல் பயனளிக்காது. அவர்களுக்கு சாபமும் உண்டு, தீய இருப்பிடமும் அவர்களுக்கு உண்டு. நிச்சயமாக மூசாவுக்கு நேர்வழி நாம் அளித்தோம். அன்றியும் இஸ்ராயலின் சந்ததியினரை வேதங்களுக்கு வாரிசாக்கினோம். நேர் வழிகாட்டியாகவும் அறிவுடையோரின் சிந்தனைக்கு தெளிவாகவும் அது இருந்தது. ஆகவே நீர் பொறுமையுடன் இருப்பீராக. நிச்சயமாக அல்லாவின் வாக்குறுதி உண்மையானதாகும். உம் பாவத்திற்காக மன்னிப்பு கோருவீராக. மாலையிலும் காலையிலும் உம் இறைவனை புகழ்ந்து அவன் தூய்மையை போற்றுவீராக. நிச்சயமாக எவர்கள் தங்களிடம் வந்த அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை பற்றி எந்த ஆதாரமும் இன்றி தர்க்கம் செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய இருதயங்களில் பெருமையை தவிர இல்லை. ஆனால் அதை அவர்கள் அடையவும் மாட்டார்கள். ஆகவே நீர் அல்லாவிடமே பாதுகாவல் தேடுவீராக. நிச்சயமாக அவன் செவியேற்பவன், பார்ப்பவன். நிச்சயமாக வானங்களையும் பூமியையும் படைப்பது மனிதர்களை படைப்பதை விட மிகவும் பெரிதாகும். எனினும் மனிதர்களில் பெரும்பாலானோர் அறிய மாட்டார்கள். அகப்பார்வை உடையோரும் வெளிப்பார்வையுடையோரும் சமமாக மாட்டார்கள். அவ்வாறே நம்பிக்கையுடன் நற்செயல்கள் செய்வோரும் தீயோரும் சமமாக மாட்டார்கள்.
உங்களில் சொற்பமானவர்களே தவிர சிந்திப்பதில்லை. காலம் நிச்சயமாக வந்தே தீரும், அதில் சந்தேகமே இல்லை. எனினும் மனிதர்களில் பெரும்பாலானோர் இதில் நம்பிக்கை கொள்வதில்லை. உங்கள் இறைவன் கூறுகிறான், என்னையே நீங்கள் அழையுங்கள், நான் உங்களுக்கு பதிலளிக்கின்றேன். எவர்கள் என்னை அழைப்பதை விட்டும் பெருமையடித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் சிறுமையடைந்தவர்களாக நரகத்தில் நுழைவார்கள். நீங்கள் இளைப்பாறுவதற்காக இரவையும் நீங்கள் பார்ப்பதற்காக பகலையும் அல்லாதான் படைத்தான். நிச்சயமாக அல்லாஹ் மனிதர்கள் மீது அருள் பொழிகின்றான். ஆயினும் மனிதர்களில் பெரும்பாலானோர் நன்றி செலுத்துவதில்லை. அவன்தான் உங்கள் அல்லாஹ், உங்கள் இறைவன், எல்லா பொருட்களையும் படைப்பவன். அவனைத் தவிர வேறு இறைவன் இல்லை. எனவே நீங்கள் எங்கு திருப்பப்படுகிறீர்கள்? அல்லாவின் அத்தாட்சிகளை நிராகரித்துக் கொண்டிருந்தார்களே, அவர்களும் இவ்வாறே திருப்பப்பட்டனர். அல்லாதான் உங்களுக்கு இப்பூமியை தங்குமிடமாகவும் வானத்தை ஒரு பாதுகாப்பாகவும் உண்டாக்கியிருக்கின்றான். மேலும் அவன்தான் உங்களை உருவாக்கி உங்கள் உருவங்களை அழகாக்கி உங்கள் தேவைகளையும் பூர்த்தியாக்கினான். அவன்தான் அல்லாஹ், உங்களுடைய இறைவன். அகிலத்தாருக்கெல்லாம் இறைவனாகிய அல்லாதான் மிகவும் பாக்கியமுடையவன். அவனே உயிரளிப்பவன், அவனையன்றி இறைவன் இல்லை. ஆகவே நீங்கள் அவனுக்கே வழிபட்டு தூய உள்ளத்தோடு அவனையே நோக்குங்கள். அனைத்து புகழும் அகிலங்களின் இறைவன் அல்லாஹ்வுக்கே ஆகும். கூறுவீராக, என்னுடைய இறைவனிடமிருந்து தெளிவான அத்தாட்சிகள் எனக்கு வந்த பொழுது அல்லாஹ்வை அன்றி நீங்கள் அழைப்பவற்றை வணங்குவதை விட்டும் நிச்சயமாக நான் தடுக்கப்பட்டுள்ளேன். அன்றியும் அகிலத்தின் இறைவனுக்கே அடிபணிய வேண்டுமென்று கட்டளையிடப்பட்டிருக்கின்றேன். அவன்தான் உங்களை மண்ணிலிருந்தும் படைத்தான். பின் இந்திரியத்திலிருந்தும் பின் இரத்தக்கட்டியிலிருந்தும் உங்களை குழந்தையாக வெளியாக்குகின்றான். பின் நீங்கள் உங்கள் வாலிபத்தை அடைந்து பின்னர் முதியோர் ஆகுகின்றீர்கள். இதற்கு முன்னர் இறந்து விடுவோரும் உங்களில் இருக்கின்றனர். இன்னும் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட தவணையை அடைவீர்கள், நீங்கள் உணர்வு பெறும் பொருட்டு.
அவனே உயிர்ப்பிக்கின்றான், அவனே மரிக்கச் செய்கின்றான். ஆகவே அவன் ஒரு காரியத்தை தீர்மானித்தால் ஆகுக என்று அதற்கு கூறுகிறான். உடன் அது ஆகிவிடுகின்றது. அல்லாவின் அத்தாட்சிகளை பற்றி தர்க்கம் செய்கிறவர்களை நீங்கள் பார்க்கவில்லையா? எவ்வாறு அவர்கள் திருப்பப்படுகின்றனர்? யார் இவ்வேதத்தையும் நம்முடைய தூதர்கள் கொண்டு வந்தவற்றையும் பொய்ப்பிக்கின்றார்களோ அவர்கள் விரைவிலேயே அறிவார்கள். அவர்களுடைய கழுத்துக்களில் மேய்வாய் கட்டைகள் வரை அரிகண்டங்களுடனும் சங்கிலிகளாலும் இழுத்து கொண்டு வரப்பட்டு கொதிக்கும் நீரிலும் பிறகு தீயிலும் கரிக்கப்படுவார்கள். பிறகு அவர்களுக்கு சொல்லப்படும், நீங்கள் இணை வைத்துக் கொண்டிருந்தவை எங்கே என்று. அல்லாவையன்றி அவை எங்களை விட்டும் மறைந்துவிட்டன. அன்றியும் முன்னர் நாங்கள் அழைத்துக் கொண்டிருக்கவில்லையே என்று கூறுவார்கள். இவ்வாறுதான் நிராகரிப்பவர்களை அல்லாஹ் வழிகடச் செய்கின்றான். இது நீங்கள் பூமியில் நியாயமின்றி மகிழ்ந்து பூரித்துக் கொண்டிருந்தீர்களே, நீங்கள் நரகத்தின் வாயிலினுள் அதில் என்றென்றும் தங்குபவர்களாக பிரவேசியுங்கள். எனவே பெருமையடித்துக் கொண்டிருந்தவர்களின் தங்குமிடம் மிகவும் கெட்டது. ஆகவே நீர் பொறுமையுடன் இருப்பீராக. நிச்சயமாக அல்லாவின் வாக்குறுதி உண்மையானது. அவர்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சிலவற்றை நாம் உமக்கு காண்பித்தாலும் அல்லது அதற்கு முன்னரே நிச்சயமாக நாம் உம்மை மரணமடையச் செய்தாலும் அவர்கள் நம்மிடமே கொண்டு வரப்படுவார்கள். திட்டமாக நாம் உமக்கு முன்னர் தூதர்களை அனுப்பியிருக்கின்றோம். அவர்களில் சிலருடைய வரலாற்றை உமக்கு கூறியுள்ளோம். இன்னும் எவர்களுடைய வரலாற்றை உமக்கு கூறவில்லையோ அத்தூதர்களில் இருக்கின்றனர். எந்த தூதரும் அல்லாவின் அனுமதியின்றி எந்த அத்தாட்சியையும் கொண்டு வருவதில்லை. ஆகவே அல்லாஹ்வுடைய கட்டளை வரும்போது நியாயமாக தீர்ப்பளிக்கப்படும். அன்றியும் அந்த இடத்தில் பொய்யர்கள்தாம் நஷ்டமடைவார்கள்.
அல்லாஹ்தான் கால்நடைகளை உங்களுக்காக உண்டாக்கியிருக்கின்றான். அவற்றில் சிலவற்றின் மீது நீங்கள் சவாரி செய்கிறீர்கள். இன்னும் அவற்றிலிருந்து நீங்கள் புசிக்கிறீர்கள்.
இன்னும் அவற்றில் உங்களுக்கு பயன்களும் இருக்கின்றன. மேலும் உங்கள் உள்ளங்களிலுள்ள விருப்பங்களை அதனால் நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளும் பொருட்டு அவற்றின் மீதும் கப்பல்கள் மீதும் நீங்கள் சுமந்து செல்லப்படுகிறீர்கள்.
இன்னும் அவன் தன் அத்தாட்சிகளை உங்களுக்கு காண்பிக்கின்றான். ஆகவே அல்லாவின் அத்தாட்சிகளில் எதை நீங்கள் மறுப்பீர்கள்? இவர்கள் பூமியில் பிரயாணம் செய்து தங்களுக்கு முன்னர் இருந்தவர்களின் முடிவு எப்படி இருந்தது என்பதை பார்க்கவில்லையா? அவர்கள் இவர்களை விட அதிகமாகவும் பலத்திலும் பூமியில் விட்டுச் சென்ற சின்னங்களில் மிகைத்தவர்களாகவும் இருந்தார்கள். எனினும் அவர்கள் சம்பாதித்தது அவர்களுக்கு பயனளிக்கவில்லை. ஆகவே அவர்களுடைய தூதர்கள் அவர்களிடம் தெளிவான அத்தாட்சிகளுடன் வந்தபோது அவர்கள் தாங்கள் அறிந்திருப்பதைக் கொண்டே பெரும் மகிழ்ச்சி அடைந்திருந்தார்கள். எனினும் அவர்கள் பரிகாசம் செய்து கொண்டிருந்தது அவர்களை சூழ்ந்து கொண்டது. எனவே அவர்கள் நம் வேதனையை கண்டபோது, நாங்கள் அல்லாஹ் ஒருவன் மீதே நம்பிக்கை கொள்கிறோம், நாங்கள் இணை வைத்தவர்களை நிராகரிக்கின்றோம் என்று கூறினார்கள். ஆயினும் நம் வேதனையை கண்டபோது அவர்கள் கொண்ட நம்பிக்கை அவர்களுக்கு பயனளிக்கவில்லை. இதுவே அல்லாஹ்வுடைய வழியாகும். அவனுடைய அடியார்களுக்கு நிகழ்ந்திருக்கின்றது. ஆதலால் அந்நேரத்தில் நிராகரிப்பவர்கள் நஷ்டத்தையே அடைந்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ்.